அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதத்தின் பதினெட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமையில் பௌர்ணமி. இன்றைய தினம் பௌர்ணமி வந்து பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது நாற்பத்தி இரண்டுக்கு பிறகுதான் ஆரம்பமாகுது. அதனால நாளைய தினத்தில்தான் ஐப்பசி அன்னாபிஷேக பெருவிழா அனுஷ்டிக்கப்படுது. நாளைய தினம் மாலை ஏழு இருபத்தி ஏழு வரைக்கும் பௌர்ணமி திதியானது இருக்கு. வருடத்துல ஒவ்வொரு மாதங்கள் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு. அதுல அதீத சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமியாக கருதப்படுறது இந்த ஐப்பசி மகா பௌர்ணமி. இந்த பௌர்ணமி தினம் சிவபெருமானுக்குரிய ஒரு முக்கியமான நாள். உங்க வாழ்க்கையில நீங்க செல்வந்தராகணும், கோடீஸ்வர யோகம் கிடைக்கணும், பணம், பேர், புகழ், செல்வாக்கு உயரணும் அப்படின்னா இந்த நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய சூட்சமத்தை முழு நிலவு தெரியும் போது இன்று இரவு ஒன்பது நாற்பத்தி இரண்டுக்கு பிறகுதான் பௌர்ணமி திதியானது ஆரம்பமாகுது. நீங்க ஒரு பத்து பத்தே காலுக்கு கூட நான் சொல்லக்கூடிய இந்த சூட்சமத்தை செய்யலாம். இல்லை அப்படின்னா நாளை மாலை பொழுதுல ஏழு இருபத்தேழுக்குள்ள, அதாவது சாயங்காலம் ஒரு ஆறரை மணிக்கு மேல உங்களுக்கு நிலவு தெரிய ஆரம்பிச்சிரும். ஒரு ஏழு இருபத்தேழு பௌர்ணமி அது வரைக்கும் இருக்கு. அந்த நேரத்துக்குள்ள இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்ல போறீங்க, அவ்வளோதான். சந்திரனின் பரிபூரண அருள் இருந்ததுன்னா மன தெளிவு கண்டிப்பா இருக்கும். இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கிற நூத்துல எண்பது பேர் வந்து கண்டிப்பா ஏதோ ஒரு குழப்பத்தோட தான் கேட்டுட்டு இருப்பீங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சாவது எனக்கு ஒரு நல்லது நடக்காதா, இந்த தெய்வத்தை வணங்கியாவது எனக்கு ஒரு நல்லது நடக்காதா, என் குடும்ப சூழல் மாறாதா, என்னுடைய பண கஷ்டம் தீராதா, இது மாதிரி ஏதாவது ஒரு குழப்பம் மனசுக்குள்ள உங்களுக்கு இருந்து உங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்கும்போது தான் இப்போ நீங்க இந்த பதிவை கண்டிப்பா கேட்டுட்டு இருப்பீங்க. யாரோ ஒருத்தர் தான் இன்னும் மேற்கொண்டு என் வாழ்க்கையில செல்வம் வேணும், எனக்கு இவ்வளோ இருக்குது இன்னும் வேணும் அப்படிங்கிறதுக்காக பிரார்த்தனை செய்வாங்க. இல்லை அடுத்த தலைமுறைக்காக நான் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பரிகாரம் செய்வாங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரி நூற்றுல எண்பது பேர் வந்து மனரீதியான குழப்பத்தோடு தான் இந்த பதிவை கேட்டுட்டு இருப்பீங்க. உங்க எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். மூன்றாம் பிறை நாளையும் பௌர்ணமி தினத்தையும் எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. இந்த சந்திர பகவானை நாம பரிபூர்ணமா வழிபட்டாலே போதும், நம்ம மனசானது தெளிவா இருக்கும். நம்மளால எந்த முடிவையுமே கரெக்டா எடுக்க முடியும். அதே நேரத்துல குழப்பம் இல்லாமல் தெளிவா சிந்திக்க முடியும். ஆ, இதை செஞ்சா சரியா இருக்கும், இதை பண்ணா நம்மளுக்கு கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ள அதிகரிக்கும். நேர்மறை ஆற்றல் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட தூண்டப்பட்டு உங்களுடைய சக்தி வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். அதனால இந்த ரெண்டு நாளும் எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க.
இன்றைய நாளில் செல்வந்தரை ஆகும் யோகம் வேணும்னா இப்போ நான் சொன்ன டைமில் நேராக உங்கள் வீட்டுக்கு வெளியில் போய் வானத்தில் நிலவை பார்த்து சொல்லுங்கள். முடிந்த வரைக்கும் அதை சொல்லும்போது நிலைவாசலில் தீபம் ஏற்றுங்க. ஏன்னா நிலைவாசல் தீபம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பௌர்ணமி இரவு தானங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் இந்த பௌர்ணமி நிலவு அதிகாலையில் தெரியும் பாருங்களேன். அதாவது நாளைய தினத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்திலையுமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஐப்பசி அன்னாபிஷேக பெருவிழா அனுஷ்டிக்கக்கூடிய நாளில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள். இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். இந்த நாளில் நீங்கள் அன்னதானம் செய்வதனால் சிவபெருமானின் பரிபூரண அருள் உண்டாகி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நிச்சயமாக நீங்கும். ஏன் நம்ம கஷ்டப்படுறோம்? கர்ம வினை தெரிஞ்சும் தெரியாம செஞ்ச பாவம் தான். அது சரியாகணும் அப்படின்னா சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் அன்னதானம் பண்றது தான். அதற்கு நீங்களும் உதவி செய்ய முன்வாருங்கள். அதை பற்றி மேலும் தகவலுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினால், என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைங்க பிரச்சனை, தொழில் பிரச்சனை, எதிரி தொல்லை, எதுவாக இருந்தாலும் சரி, பரிகாரங்கள் செய்து கொடுக்கப்படும். அந்த தகவலுக்கும் நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்க சொல்ல வேண்டிய அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னா, முதல்ல கையில வந்து பச்சரிசி வச்சுக்கணும். ஒரு கையில பச்சரிசி வச்சுக்கோங்க, ஒரு கையில வெல்லத்தை வச்சுக்கோங்க. எந்த கையிலனாலும் எதனாலும் வச்சுக்கலாம், அதில் உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். இது ரெண்டுமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க போதும். எடுத்துகிட்டு நேராக போய் மொட்டை மாடியில் அல்லது பால்கனியில் அல்லது வீட்டுக்கு வெளியில் நின்றுட்டு நிலவை பார்த்து ஓம் தனம் தானியம் சௌந்தரியம் வசி வசி, ஓம் தனம் தானியம் சௌந்தரியம் வசி வசி. இப்போ நான் சொன்ன இந்த ஒரு வார்த்தையை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். ஒரு சிலர் வந்து எனக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லாம் பார்க்க தெரியாது அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் அனுப்பி வைப்பேன். குறைந்தது இருபத்தேழு முறை, அதிகபட்சம் நீங்கள் எத்தனை முறைனாலும் சொல்லிட்டு நீங்கள் கையில் வச்சுருக்கிற அரிசியும் வெல்லத்தையும் ஏதாவது ஒரு செடிக்கு கிட்ட அல்லது ஏதாவது மரத்துக்கிட்ட போட்டு வந்துடுங்க. இவ்வாறு நீங்கள் செய்வதனால் மனத்தெளிவு நிச்சயமாக ஏற்படுங்க. நிச்சயமாக நீங்கள் அதை செஞ்சு முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வரும்போதே முதல்ல மனசு ரிலாக்ஸ் ஆகிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். எப்பேற்பட்ட கடனும் தீரும். உங்களுக்கு பணம் சேர்வதற்கான சூழல் உங்களுக்கு உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர் மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.